ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிச்ச எபிசோடுனால நம்ம விரும்பி விரும்பி பார்ப்போங்க. ஏன்னா சரியான பல்பு வாங்கினாங்க இந்த ராஜேஸ்வரி. பல்பு வாங்கினதை நல்லா நம்ம கொண்டாடணும் இல்லையா? அப்படி ஒரு எபிசோடு தான் இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்குறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. இந்த ராஜேஸ்வரி பயங்கரமாக பல்பு வாங்கினது. அதனால வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்பவே கொலாப்ஸாக இருக்காங்க. மல்லியும் விஜயும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் வந்து ரொம்பவே சீக்கிரமாக வந்துச்சு இல்லையா? அதை நினச்சி எல்லாருமே சந்தோஷமா இருக்கும், நாங்களும் தான் சந்தோஷமா இருக்கோம். இப்போ வந்து மல்லி கிட்ட நீ எப்படியாச்சும் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஜய் இதுகிட்ட டிமாண்ட் வைக்கிறாரு. அதனால மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கா. அதனால ரொம்பவே ஃபீலிங்ல இருக்கா. ஐயோ போய் போய் இவகிட்டயெல்லாம் மன்னிப்பு கேட்கணும், என்னால முடியல சாமி, போய் போய் இவகிட்ட மன்னிப்பு கேட்கற நிலைமை வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் சூசைடே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் அப் பண்ணிட்டு இருக்கா. என்னதான் இருந்தாலும் விஜய் கிட்ட யாராலும் எதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. என்னைக்கு இருந்தாலும் விஜய் நினைக்கிறது மட்டும் தான் நடக்கும். விஜய் கிட்ட யாராச்சும் ஏதாச்சும் ஏமாத்தணும்னு நினைச்சா கைமா பண்ணிடுவாரு. அந்த அளவுக்கு அவள் கோவத்துல இருக்காரு. யார் பத்தி யார் என்ன சொல்றது, யாரு செஞ்சாலும் அது மல்லி வந்து தப்பு செய்யவே மாட்டா அப்படின்றதுல உறுதியா இருக்காரு. அவ செஞ்சது பிடிக்கலனாலும் அவளை என்னைக்குமே முழுசா நம்புறவர் தான் நம்ம விஜய். அப்படிப்பட்டவர்கிட்ட போய் அவ தப்பானவன் சொன்னா அவர் நம்பிடுவாரா என்ன? கண்டிப்பா நம்பவே மாட்டாரு. அவர் நம்பவும் இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி இதாச்சு. தயவு செஞ்சு மன்னிப்பு கேட்டிருக்கா, இனிமே அவ மனுஷன் வந்து கஷ்டப்படுற மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. ஆனா அதுவே ஒரு பெரிய பிரச்சனையா வச்சுக்கிட்டு இவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்ப ஜோசியரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறா. இவளுக்கு வந்து ஏதாச்சும் கட்டம் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்ப ஜோசியர் சொன்னார்னா அதுக்கப்புறம் இவளை வீட்டை விட்டு துரத்திடுவான், அதுக்கப்புறம் நம்ம நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை பண்ணிருக்கிறாங்க இந்த ராஜேஸ்வரி மேடம். ஆனா மல்லி தான் இந்த வீட்டுக்கு ஏத்த மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயமுமே அவருக்கு தெரிஞ்சிருது. அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே இவங்க தான் இதுக்கு சரியான பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவர் இருந்துகிட்டு விலாவரியா சொல்லிடுறாரு. ஆனாலும் அதை ஏத்துக்கிற மனப்பக்குவத்துல இந்த ராஜேஷ் அவன் நினைக்கிறதா நடக்கணும், அவன் சொல்றதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயும் அவ தான் பெரிய இது அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பண்ணிட்டு இருக்கா. இதனால அந்த வீட்டுல எப்பவுமே பிரச்சனை மேல பிரச்சனை, சண்டை மேல சண்டையா தான் வந்துட்டு இருக்கு. இந்த ராஜேஸ்வரி மட்டும் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே வெளியே வராது. அவங்க எல்லாருமே இப்ப சந்தோஷமா தான் இருக்க போறாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மைதான். இந்த ரஞ்சிதாவெல்லாம் தூசி தட்டி வெளியே தூக்கி போட்டுருவாங்க இந்த மல்லி. அந்த அளவுக்கு அவளாம் ஒரு துப்பி துப்பட்டா. அவளை துப்பி கீழே போடுறத விட வேற என்ன வேலை இருக்கு? அது தெரிஞ்சு இந்த மல்லி இருந்துகிட்டு அவ இந்த வீட்டை விட்டு போனாதான் அந்த வீடே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நீங்க எதிர்பார்க்குற எல்லா பணத்தையுமே நான் கொடுக்குறேன், நீங்க நினைக்கிறதோட அதிகமாவே கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ண பாக்குறாங்க. ஆனா அவர் வந்துட்டு எதுக்குமே ஒத்துக்கிற மாதிரி இல்லை. இந்த மல்லி அப்படின்றவங்க மட்டும் இந்த ஜாதகத்தை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இந்த வீடு தான் ரொம்ப கஷ்டப்படும். அந்த மல்லி தான் இந்த வீட்டுக்கே ஒரு காவல் தெய்வமா இருக்காங்க. எப்படி ஒரு கருப்பசாமி வந்து ஒரு ஊர் எல்லையில காவலா இருக்காரோ அந்த மாதிரி இந்த மல்லி இருக்கா. அவ மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிட்டா அதுக்கப்புறம் வீட்டுல பிரச்சனை மேல பிரச்சனை, சண்டை மேல சண்டை, நிறைய சச்சரவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த வீடே ரெண்டா மூணா பிரியிற எல்லா நிலைமையும் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இன்னொரு டைம் இதை பத்தி பேசாதீங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, யோ நான் சொல்றதை நீ செய்யா, நீ சொல்றதெல்லாம் செய்யறதுக்கு நான் ஆள் கிடையாது, நான் சொல்றதை மட்டும் நீ செய்யலன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நீ மனுஷனாவே இருக்க மாட்ட பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்ல, நீங்க என்ன பண்ணாலும் நல்லா இருக்கிற குடும்பத்தை பிரிக்க என்னைக்கு என்னைக்குமே மனசு வராது. அதுக்கு வேற ஆளுங்க இருக்காங்க, நீங்க அவங்கள பாத்துக்கோங்க, என்ன விட்டுருங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழாத குறைய கெஞ்சிறாரு. ஆனாலும் இதை செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா நிர்பந்திக்கிறாங்க. ஆனா அதுக்கு ஒத்து வராதவங்கள போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி பாக்குறாங்க. ஆனா அது எதுவுமே அங்க நடக்கலைங்க. ஆனாலும்.